நிலவு பாட்டு நிலவு பாட்டு ஓர் நாள் கேட்டேன். மூங்கில் காட்டில் மூங்கில் காட்டில் நாளும் படித்தேன். நிலவு பாட்டு நிலவு பாட்டு ஓர் நாள் கேட்டேன். மூங்கில் காட்டில் மூங்கில் காட்டில் நாளும் படித்தேன். அந்த இசையின் ரகசியம் இரு உயிருக்கு புரிந்தது, இரு உயிருக்கு புரிந்தது, இங்கு யாருக்கு தெரிந்தது? இசையில் கலந்து மிதக்கும் தென்றலே, இசையின் மகளை பார்த்ததில்லையோ? நிலவு பாட்டு நிலவு பாட்டு ஓர் நாள் கேட்டேன். மூங்கில் காட்டில் மூங்கில் காட்டில் நாளும் படித்தேன். கனவுகள் வருவது விழிகளின் விருப்பமா? கவிதைகள் வருவது கவிஞனின் விருப்பமா? குயில்களின் இருப்பிடம் இசையால் அறியலாம். மலர்ந்திடும் மலர்களை வாசனை சொல்லலாம். குயில்களும் மலர்களும் அதிசயம், கனவுகள் கவிதைகள் ரகசியம். நிலவு பாட்டு நிலவு பாட்டு ஓர் நாள் கேட்டேன். மூங்கில் காட்டில் மூங்கில் காட்டில் நாளும் படித்தேன்.